ஐயா எடப்பாடியை சுற்றி இருக்க அத்தனை பேரும் கடந்து விச்சு விச்சுன்னு அடிச்சுக்கிறாங்களா டெஜ்ஜிலேயே. ஐயா சொன்னா கேளுங்கய்யா, ஒன்றா இருக்கலாங்கய்யா, ஒத்துமையாக போயிடலாங்கய்யா, கையை கொடுங்க கட்டி பிடிங்கன்னு இவங்களும் எவ்வளவோ கதறி பார்த்துருக்காங்க. ஆனால் ஐயா எதுக்குமே அசையலையாமே. இவங்களும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மண்டையை கழுவி இருக்காங்கப்பா. மனுஷன் கல்லு மாதிரி நிற்கிறாப்புலையா, கொஞ்சம் கூட மசியலையா. இங்கே பாரு, என் பாட்டுக்கு எசப்பாட்டு பாடுறதா இருந்தால் என் கூட இரு, எவனாச்சும் என் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடணும்னு நினச்ச எலும்பு சம்பளத்தில் டயருக்கு கீழே வச்சு நக்கிற மாதிரி நச்சு புடுவேன் நச்சு. நானாவது சமாதானமாக போகிறதாவது. எது புரட்சி தமிழர், கரெக்டு. புரட்சி தமிழர்னா ஃப்ளவருன்னு நினச்சியா, ஃபயர்ரா அப்படின்ருக்காப்புல. இவங்க வேலை இலை பார்த்துருக்காங்க. இது ஒத்து வராது மாப்பிள்ள, நம்ம என்ன பண்ணுவோம், அங்கே போயிடுவோம், அதுதான் சரி, அவர் தான் இவருக்கு சரின்னு வண்டியை நேராக அந்த பக்கம் திருப்பிட்டாங்களாம். யார்கிட்ட? அண்ணா அண்ணா டொண்டொடன் வேலுமணி அண்ணா அண்ணா போயிட்டாங்க. எடப்பாடியால் எந்த பிரயோஜனமும் இல்லை, இவர் இருந்தால் நமக்கு ரொம்ப தொல்லைன்னு அங்கே போய் உட்காந்து பாட்டை பாடியிருக்காங்க. அவரும் பாட்டை கேட்டுக்கிட்டு மண்டை ஆட்டிருக்காப்புல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம்தான் அப்படின்ற மாதிரி பேசி அவர் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாராம். என்ன பிளானு, என்ன சீனு? 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கூப்பு. இது வரைக்கும் ஐயா எடப்பாடியார் தான் எல்லாருக்கும் ஸ்கெட்சு போடுவார். வாழ்க்கை ஒரு வட்டம் இல்லையா? இப்போ ஐயா ஸ்கெட்சு போடுற இடத்துல இல்லை, ஸ்கெட்சு போட்ட இடத்துல இருக்கிறப்புல. ஐயாவுக்காக வந்து ஆள் ஆளுக்கு அவங்களால எவ்வளோ முடியுமோ ஒட்டு மொத்தமாக ஒன்றா சேர்ந்து ஒரு ஸ்கெட்சை ஐயாவுக்காக ஸ்பெஷலாக போட்டுக்கிட்டு இருக்காங்களாம். வெளியிலேருந்து பார்க்குறப்ப, மேலாப்பில் பார்க்குறப்ப நமக்கு வந்து அப்படிலாம் தோணாது. ஏன் அப்படின்னா, என்னய்யா அங்கெல்லாம் இருக்கிறவங்க மறுபடியும் வந்து ஐயா கிட்ட ஐக்கியமாகறாங்க, சேர்றாங்க, கட்டி பிடிக்கிறாங்க, நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாம்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஐயா நாளுக்கு நாள் வந்து அவரோட வேல்யூ வெயிட் ஏறிக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கிறப்ப எப்படி இங்கே இருக்கிறவங்களாம் வந்து வெளில போவாங்க? ஐயா உள்ளே இருக்கிறவங்களை யாரையும் உருப்படியாக நம்ப முடியலை. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு, எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியாது. எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம், உள்ளுக்குள்ளே ஓடுறது. அதாவது அதனால ஐயா அவருக்கு நம்பிக்கையான ஒரு டீம், ஒரு கட்டப்பா மாதிரி ஒரு நம்பிக்கையான ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுற. இதுக்கு முன்னாடி இருந்தாங்க, கட்டப்பா மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் இப்பெல்லாம் வந்து எல்லாம் செட்டப்போட திரியிறாங்க. இவங்களெல்லாம் வந்து நம்ப முடியாது அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே. அதனால தான் இந்த மாவட்டத்தையே இருக்கிற அந்த மாவட்டத்தை பிரித்து ஆளாளுக்கு, அதாவது உங்களுக்கு ரொம்ப வேலை பளு அதிகமாக இருக்குது, உங்களால் இதெல்லாம் கவனிக்க முடியாது, அதனால் உங்கள் வேலையை நான் ஈஸியாக்கி பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரித்தார்ல. அதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் ஐயா எவ்வளோதான் அதை பண்ணாலும் அவரால் வந்து சில இடங்களை டச்சே பண்ண முடியல, அந்த இடத்துக்குள்ளே உள்ளே போகவே முடியல. அந்த அளவுக்கு அவங்க அணை போட்டு உட்காந்துருக்குறாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ஐயா கூட ஒரு மீட்டிங்கை போட்டாங்க. ஒரு 6-7 முக்கியமான ஆள் சேர்ந்து ஒரு மீட்டிங்கை போட்டாங்க. ஆள் யாருன்னா வேலுமணி அண்ணன், தங்கமணி அண்ணன், நம்ம இவர் சண்முகண்ணு, சிவி சண்முகண்ணு, அப்புறம் இவர் எல்லாருமே சேர்ந்து உள்ளே போயிருக்காங்கன்னு வைங்களேன். உள்ளே போனப்போ அத்தனை பேரும் என்ன சொல்லியிருக்காங்க, இங்கே பாருங்கள், இது வரைக்கும் நீங்கள் இருந்தீங்க, எதையோ செய்யணும்னு நினச்சிய, உங்களால் எதையும் செய்ய முடியாதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வெளியில் 10 தோல்வி பழனிசாமி, படுதோல்வி பழனிசாமி பயங்கரமாக போட்டு கலா எதுக்கெடுத்தாலும் இதையே பேசுகிறாங்கங்க. உங்களுக்கு அசிங்கமாக இருக்கா இல்லையா? எங்களுக்கு அசிங்கமாக இருக்குங்க. இப்படிலாம் இருக்கலாமா? எப்போ ஏற்பட்ட ஒரு கம்பெனி இது? இந்த கம்பெனியை இவ்வளோ தூரம் மார்க்கெட் வேல்யூ குறைஞ்சி எவனுமே வாங்காதபடி சீண்டாதபடி பண்ணிவிட்டியல்ல. ஒன்றா இருக்கலாங்க, எதையாச்சும் செய்யலாங்க அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க பேசுகிற. ஆனால் அது ஐயாவுக்கு உள்ளுக்குள்ளே கோவத்தை கிளப்பி விட்டுச்சு. எத்தனை நாள் வரையும் முதுகுக்கு பின்னாடி பேசிக்கிட்டு இருந்தவங்க இன்றைக்கி மூஞ்சிக்கு முன்னாடி வந்து பேசுகிறாங்களே, எல்லாருக்கும் அந்த கோவம் வரும்ல. அதாவது நீ வேஸ்ட்டு, நீ எதுக்கு லாய்க்கு இல்லை, நீ அது சரிப்பட்டு வர மாட்டேன்னு கூட இத்தனை நாள் சுற்றிட்டு இருந்தவங்களே சொன்னால் கோவம் வருமா வராது? அந்த இடத்துல கொஞ்சம் கட்டுப்பாயிட்டாப்புல. அதில் தான் வந்து என்ன பண்ணிட்டாரு, அவங்களோட ஆளாளுக்கு இது வரைக்கும் வெளியில் ஸ்பை வச்சவங்க இப்போ வீட்டுக்குள்ளேயே ஸ்பை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன பண்ணுறாங்க, அவங்க நடவடிக்கைகள் என்ன. ஏற்கனவே வேலுமணி அண்ணன் கூட கொஞ்சம் லைட்டாக அரசல் புரசலாக தான் இருந்தது. அது ஏன் அப்படின்னா எலெக்ஷன் டைமில் அந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போ அவர் ஒழுங்காக வேலை பார்க்கல, ஆளும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை, மொழியும் சரியில்லை. இதை கண்டிப்பாக வாட்ச் பண்ணி பார்க்குறப்ப எதிர்பார்த்த மாதிரியே ஐயா எதிர்பார்த்துருக்காராம், எதிர்பார்த்த மாதிரியே 3வது இடத்துக்கு தள்ளிட்டாங்க. இந்த இடம் மற்ற எந்த இடத்துல ஏன் 5வது இடத்துக்கு கூட போகட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இங்கே 3வது இடத்துக்கு போகலாமா? அப்படி போகலாம். அப்படி போக விட்டது யாரு? ஏன் ஆச்சு? எதுக்கு ஆச்சு? இந்த இடத்துல இந்த இது செட்டே ஆகலையே, அப்போ உள்ளுக்குள்ளே ஏதோ நடந்திருக்கு. அந்த இது வந்து ஐயாவுக்கு அப்பையிலேருந்தே இருக்குது, எலெக்ஷன் அப்பையிலேருந்தே இருக்குது. ஏன்னா அவர் ரொம்ப நம்பி இருந்தாப்புல மனுஷன். ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க, ஐயா வேணும்னே தான் இப்படி ஒரு ஆளை சிங்கை ராமச்சந்திரனை உள்ளுக்குள்ளே அண்ணாமலைக்கு ஆப்போசிட்டாக இறக்கியிருக்காப்புல அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் அவர் பிளான் இல்லை, அவர் நல்லா தான் இறக்கியிருக்காப்புல. ஆனால் கூட இருந்தவங்க தான் வேற ஒன்றை சேர்த்து வேலையை, அவன் தான் அந்த வேலையை பார்த்து விட்டான் அப்படின்ற மாதிரியே அவனுக்குள்ளே அந்த வேலையை இறங்கி பார்க்கல. பூத்துக்கே ஆள் போகலைன்னா பார்த்துங்களேன். அதில் ஐயா ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டார்.
இருந்தாலும் வந்து அதையெல்லாம் வெளியில் காமிக்க முடியாது. ஏன்னா இந்த ஐயா எந்த இடத்துலையும் கோவப்பட முடியாத ஒரு சூழ்நிலையில சுற்றிக்கிட்டு இருக்காப்புல. எங்கேயாச்சும் அவங்களும் அதான் எதிர்பார்க்குறாங்க, ஏதாச்சும் ஒரு இடத்துல வாயை விடுவாப்புல, விடட்டும்டா அதுக்கப்புறம் பார்த்துக்குவா அப்படின்ற மாதிரியே அவங்களும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. பட் ஐயா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கா. பட் இருந்தாலும் அவரும் மனுஷன் தானே. அவர் அந்த கூட்டத்திலேயே ஐயா எவ்வளவோ தேத்தி பார்த்துருக்காப்புல, விடுங்கங்க, ஏங்க இவ்வளோ கவலைப்படுறிய, நம்ம நல்லா தெம்பாக இருக்கோம், 2026 எப்படி விளையாடுறோம்னு மட்டும் பாருங்க. விக்கிரவாண்டியில் விளையாண்டதை நாங்கள் பார்க்கல. அவங்க அங்கேயே கேட்டிருக்காங்க, ஏங்க தெம்பாக இருக்கோம்னு பேசிக்கிட்டு இருக்கிய, அவன் டெபாசிட் போயிட்டு உட்காந்துருக்கேன், திவாலாக்காமல் விட மாட்டியாத நீ அப்படின்ற மாதிரியே அங்கே அவங்களும் பேசியிருக்காங்க. பட் ஆனால் இதெல்லாம் வந்து சுற்றி வளைச்சி பார்க்குறப்போ அவங்களுக்கும் ஒரு யோசனை, அதாவது என்னென்னா எப்படியாவது இதை நம்ம வந்து காப்பாற்றி ஆகணும், இதை இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தடம் தெரியாமல் அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நீ ஒன்று கூடினாலும் ஒன்றும் நடக்க போகிறது இல்லை இங்கே. அதனால நம்மளால் எப்போ எந்திரிச்சு நிற்க முடியும், அதாவது எந்திரிச்சு நிற்கிறதுக்கு ஒரு கைத்தடி இருந்தால் அதை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறதுக்கு உடம்புல ஒரு தெம்பு வேணும். அது தெம்பு, அந்த தெம்பு இல்லாமல் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கைத்தடி என்ன, நீ ஆளையே வச்சு தூக்கி விட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது, நிற்க முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு அப்படின்னு அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க அந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இது ஐயாவுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம இவ்வளோ தூரம் பேசிட்டோம், எல்லாத்தையும் பண்ணிட்டோம், ஒருவேளை அவங்கள மறுபடியும் நம்ம உள்ளே கூப்பிட்டோம் அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி, டிடிவி அண்ணா வரமாட்டார்னு வச்சுங்க, வரமாட்டேன், இவங்களே வந்து அதாவது ஆளை பிடிச்சி கட்டி போட்டு தூக்கிட்டு வந்தாலும் ஓடிடுவார் திரும்ப. ஆனால் சசிகலா அம்மாவாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து எப்பாடான் இருக்காங்க. உண்மை அதுதான், இல்லைன்னா சொல்ல முடியாது. கூப்பிட்டா உடனே வந்துடுவாங்க. விட்றா, யாரா நீ, உனக்கு இல்லாத உரிமையா, நீ பேசிட்டா நான் கேட்டுட்டேன், நம்மெல்லாம் அப்படித்தானே, இதையெல்லாமே மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கிற அளவுக்கு நம்ம பழகி இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட தாட் ப்ராசஸ் இருக்கலாம். ஆனால் இதை உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நாம் ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை, ஜஸ்ட்டு பில்டப்பு தான் அப்படின்னு வந்து வெளியில் எல்லாரும் வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நினப்பு ஐயாவுக்கு உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல அவங்கள கூப்பிடலாமா வேணாமா அப்படின்ற ஒரு இதில் தான் கூப்பிட்டா மறுபடியும் இவங்கெல்லாம் இப்பயே இவங்க இவ்வளோ பேசுகிறாங்களே, கூப்பிட்டதுக்கப்புறம் எல்லாரும் எவ்வளோ பேசுவாங்க, அதுக்கப்புறம் நமக்கு பழையபடி அந்த ஒரு மரியாதை கிடைக்குமா கிடைக்காதா ஏங்க அப்படின்னா திரும்பி பார்ப்பாங்களா, என்ன வெயிட் பண்ண வர்றேன் ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்றது நமக்கு தெரியலை. அந்த டவுட்லேயே ஐயா உள்ளுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கு. இப்போ ஏன் இவங்க இவ்வளோ பேசுகிறாங்க அப்படின்றத பார்க்குறப்ப தான் இவங்க கையில் ஒரு அதிகாரங்கள் மாட்டியிருக்கு. அதாவது ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு ஆள் கையில் கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவங்களை அப்படியே வச்சுக்கிட்டு யார் யாரெல்லாம் நமக்கு ஆப்போசிட்டாக போவாங்களோ அவங்களாம் கொஞ்சம் அப்படியே பிரித்து விடலாம், அதை வேறு ஆளுக்கு புதுசாக ஒரு ஆளை கொண்டு வந்து உள்ளே இறக்கலாம். ஆக்சுவலி இதுதான் பிரச்சனையே இங்கே.
இப்போ அது மட்டும் வந்துருச்சுன்னு வைங்களேன், அவரை முடிஞ்சவரை அதை உடைக்க ட்ரை பண்ணுறாரு. ஒரு வேளை உடைச்சிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் இவங்க யாரும் எங்களுக்குள்ள சும்மா உட்காந்துருக்க மாட்டாங்க. ஆல்ரெடி அண்டர் கிரவுண்டில் ஏகப்பட்ட விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க. ஏதாச்சும் ஒரு இடத்துல கண்டிப்பாக அது வந்து இது வரைக்கும் அதை வந்து பண்ணக்கூடாது, இந்த நேரத்தில் பண்ணக்கூடாது அப்படின்றதுல தான் அவங்க வந்து கொஞ்சம் மைண்டு ஸ்லிப்பாகி உட்காந்துருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. மற்றபடி செய்கிறதுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சிடலான்னு தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் அது வேண்டாம், தப்பாயிடும். அந்த 2026 வரை, அதான் இப்போ இருக்கிறதுல அடுத்து இது சேருமா சேராதா, பாஜக சேருமா சேராதா, வெளியில் போனவங்க உள்ளே வருவாங்களா மாட்டாங்களா, ஒரு வேளை இதுக்கு எதுக்குமே அவர் வழி இல்லை, அவர் ஒருத்தர் தான் இடையில இந்த பஜன்லால் ஸ்டேட் மாதிரி படுத்துக்கிட்டு இவங்க என்னை தாண்டி போப்பா அப்படின்னு சொன்னால் நம்ம தாண்டிடுவோம், மிதிச்சுட்டே போவோன்றோம். அந்த முடிவுக்கு அத்தனை பேர் வந்துட்டார். எனக்கு நீங்கள் முக்கியமாக கட்சி முக்கியமான்றதெல்லாம் கிடையாது, எனக்கு கட்சி தான் முக்கியம், இதில் ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் எக்கேடு வேணாலும் கெட்டு போங்க, எங்களுக்கு என்ன அப்படின்னு வந்து ஆள் ஆளுக்கு உட்காந்துருக்காங்க. இப்போ ஒரு வேளை அதை பாஜக கூட கூட்டணி வைக்கிறதெல்லாம் அடுத்த பிரச்சனை, அதெல்லாம் வந்து அவங்க வைக்க அது முழுக்க முழுக்க வந்து எலெக்ஷன் பாலிடிக்ஸ் அதெல்லாம். ஆனால் இப்போ ஐயா ஓபிஎஸும் சரி சசிகலாமாவும் சரி உள்ளே வந்தால் அதை வந்து இனிமேல் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? தொண்டர்கள் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பட் ஆனால் இவங்க எடுக்கிற அந்த ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா இப்போ கூட சிவி சண்முகனை வந்து நிறையா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த என்டிஏ கூட்டணியை பற்றியும் ஐயா மோடியோட ஆக்டிவிட்டியை பற்றியும் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஐயா ஓபிஎஸும் சரி சின்னம்மாவும் சரி அவங்க இதை பேசுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட். உண்மையிலே அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னா இங்கே பொறுத்த வரைக்கும், சவுத்தில் பொறுத்த வரைக்கும், முக்கியமாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாசகவுக்கு ஆப்போசிட் பாலிடிக்ஸ் தான் இங்கே நடக்குது. அது இது குட் ஆர் பேட் அதை பற்றி எனக்கு தெரியல. ஆனால் இங்கே பாசகவுக்கு ஆப்போசிட்டில் தான் நடக்குது. அவங்களுக்கு எதிராக என்னென்ன கொண்டு வந்திருக்காங்களோ, என்னென்ன செய்கிறாங்களோ, ஏன்னா அது எல்லாமே நமக்கு எதிராக இருக்குது. எதிராக இருக்குன்னா நமக்கு அதாவது எல்லா இடத்துலையுமே ஒதுக்கி வச்சு அந்த இடத்துல அவங்க தரம் பிரித்து வச்சுருக்காங்க. தமிழ்நாடு கடைசியில் அண்டரில் கிடக்கு. ஆனால் அவங்களுக்கு கொடுக்குறதுல மேலே டாப்பில் நம்ம இருக்குது. ஆனால் அவங்க நமக்கு கொடுக்குறதுல கீழே தான் நம்ம உட்காந்துருக்கு. அவங்களுக்கு என்றைக்குமே நம்ம மேலே அந்த ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. பட் அந்த நேரத்தில் இவர் பேசுவாரா? உள்ளே வந்தால் அது வேல்யூ ஆடடாக இருக்குமா? வெறும் ஓட்டு, அஃப்கோர்ஸ் ஓட்டு. ஆனால் அந்த ஓட்டு உள்ளது கிடைக்குமா கிடைக்காதா? ஏன்னா இவர் வர்றதும் பிஜேபி ஜாயினா ரெண்டுமே ஒன்று தான். அந்த ஒரு கன்ஃபியூஷனில் தான் எல்லோரும் ஓடிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஐயா எடப்பாடியார் எதுக்கும் விட்டு கொடுக்குற மாதிரிலாம் கிடையாது. நான் இங்கே தான் இருப்பேன், நான் இப்படித்தான் இருப்பேன், நீங்கள்லாம் என் கூட இருக்கிறாங்க இருங்க அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு அவர் வந்துட்டார். ஆனால் இந்த பக்கம் இருக்கிறவங்க ஆல்மோஸ்ட் நீங்கள் இப்படி தான் இருப்பீங்கன்னா நாங்கள் எப்படி இருப்போம் அப்படின்றத பார்த்துங்க. ஏன்னா ஐயா முதலமைச்சர் ஆனதுலேருந்து 2017 கணக்கு எடுத்துக்கலாம், அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஐயா ஒரு ஆள் இதை வந்து ஓவராலாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாருன்னா கிடையாது. அவரை சுற்றி ஒரு பேக்கேஜாக சில பேர் இருந்தாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் வேலுமணி அண்ணா இருக்கலாம், தங்கமணி அண்ணா இருக்கலாம். வேலுமணி அண்ணன் தான் மெயின். அண்ணன் தான் வந்து ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் மாதிரி ஐயாவுக்கு முதுகுக்கு பின்னாடியே ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பார். எல்லா வேலையும் பார்த்தது அவர் தான். இன்ஃபேக்ட் அவங்க வெளியில் போனது, பாஜக உள்ளே வந்தது, ஐயாவை இழுத்து பிடிச்சி கொண்டு போனது, எவ்வளவோ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணது, ஐயாவுக்காக கீழே உண்மையில் அதெல்லாம் செஞ்சார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்போ அவர் செய்கிறது இவருக்கு பிடிக்கலை. வெளியில் வேணால் சொல்லிக்கலாம், சைக்கிளில் ஒரு போட்டோவை போட்டு ட்விட்டரில் சொல்லுவாப்புல, கடைசி வரை அதிமுக, அதுக்காகத்தான் இதை ஏன் பண்ணுறாருன்றாங்க. இதை விட்டால் இவர் அவரோட சுயநலத்துக்காக எப்படி அவ்வளோ பெருசாக இருந்ததை ஒன்றுமே இல்லாமல் தடம் தெரியாமல் அழிச்சதுக்கான ஒரு விஷயத்தை இவர் பண்ணிட்டு போனாலும் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேபி இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் ஐயா இவர் வேலுமணி இந்த பக்கம் ஐயா எடப்பாடியாரா கட்சியா, எடப்பாடியார் விட்டு கொடுப்பாரான்னு பார்த்தா எடப்பாடியார் விட்டு கொடுக்க மாட்டார். அதே நேரத்தில் கட்சியை காப்பாற்றணுமா எடப்பாடியாரை காப்பாற்றணுமா, கண்டிப்பாக அவர் கட்சியை தான் காப்பாற்றுவார். சரியா தப்பா? அவர் அந்த முடிவுக்கு, பட் ஆனால் அவர் என்ன மைண்டில் வச்சுருக்காருன்றது தெரில. மேபி கட்சியை விட ஐயா முக்கியமாக கூட இருக்கலாம், எனக்கு எல்லாமே இவர் தான். ஆனால் சில நேரங்களில் வந்து நீங்களாம் எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு நான் தான் முக்கியம், கட்சி முக்கியம் அப்படின்னு கூட போகலாம். என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.